அடுத்து நம்ம பார்க்க போகிறது பத்து பாட்டு நூல்களில் ஆற்றுப்படை நூல்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு திருமுருகாற்றுப்படை. ஆற்றுப்படை என்பதோட பொருள் என்னன்னா, ஆற்றுப்படைனா வழிப்படுத்துதல் அல்லது ஆறுனா வழி, படைனா படுத்துதல். ஆற்றுப்படை என்பதோட பொருள் என்ன? ஆற்றுப்படை என்பது வழிப்படுத்துதல். ஆறுன்றது வழி, படைனா படுத்துதல். திருமுருகாற்றுப்படை எவ்வகை பொருளை உடையது? புறம். திருமுருகாற்றுப்படை புறப்பொருளை உடையது. திருமுருகாற்றுப்படை எந்த பா வகையை சார்ந்தது? ஆசிரியப்பா. திருமுருகாற்றுப்படை ஆசிரியப்பா வகையை சார்ந்தது. பத்து பாட்டில் காலத்தால் பிந்தைய நூல் எது? திருமுருகாற்றுப்படை. பத்து பாட்டில் காலத்தால் பிந்தைய நூல் திருமுருகாற்றுப்படை. பத்து பாட்டில் முதல் பாட்டாக இருப்பது திருமுருகாற்று காலத்தால் பிந்தியது முதல் பாட்டாக இருப்பது திருமுருகாற்றுப்படை. பத்து பாட்டில் கடவுள் வாழ்த்தாக கருதி முதலில் வைக்கப்பட்டுள்ள நூல் எது? திருமுருகாற்றுப்படை. பத்து பாட்டில் கடவுள் வாழ்த்தாக கருதி முதலில் வைக்கப்பட்டுள்ள நூல் திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையோட நூலின் அடி எல்லை முந்நூற்றி பதினேழு. திருமுருகன் முருகன் நெத்தியில் பட்டை, அப்போ மூணு முருகன் நெத்தியில் ஒரு பட்டை, மூணு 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 லைன் போட்டு இருக்கும் இல்லையா பட்டை, அது ஏழு நாளும் போட்டிருப்பார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். பாட திருமுருகாற்று பாடலை பாடியவர் யார்? நக்கீரர். பத்து பாட்டில் நக்கீரர் இயற்றிய வேறு நூல் என்னது? நெடுநல்வாடை. நக்கீரர் இயற்றியது என்ன? திருமுருகாற்றுப்படையும் நெடுநல்வாடையும் நக்கீரர் இயற்றது. திருமுருகாற்றுப்படை நூலோட பாட்டுடை தலைவன் யார்? முருகன். திருமுருகாற்றுப்படையோட பாட்டுடை தலைவன் முருகன். திருமுருகாற்றுப்படையோட சிறப்பு என்னன்னா, திருமுருகாற்றுப்படை மட்டுமே பரிசில் கொடுப்பவரால் பெயர் பெற்றது. திருமுருகாற்றுப்படை மட்டும்தான் பரிசில் கொடுப்பவரால் பெயர் பெற்றது முருகன். தமிழில் தோன்றிய நீண்ட பக்தி பாடல் எது? திருமுருகாற்றுப்படை. தமிழில் தோன்றிய நீண்ட பக்தி பாடல் திருமுருகாற்றுப்படை. முருகு என்று வேறு பெயர் கொண்ட நூலின் பெயர் திருமுருகாற்றுப்படை. முருகு என்று வேறு பெயர் கொண்ட நூல் திருமுருகாற்றுப்படை. புலவராற்றுப்படை என்ற சிறப்பு பெயரை உடைய நூல் திருமுருகாற்றுப்படை. புலவராற்றுப்படை என்ற சிறப்பு பெயரை உடையது திருமுருகாற்றுப்படை. கடவுள் பழம்பாட்டு என்ற சிறப்பு பெயரை உடைய நூல் திருமுருகாற்றுப்படை. கடவுள் பழம்பாட்டு என்ற சிறப்பு பெயரை உடைய நூல் திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படை முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் வீடு திருப்பரங்குன்றம். கடவுள் பழம்பாட்டு என்ற சிறப்பு பெயரை உடைய நூல் திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படை முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் வீடு திருப்பரங்குன்றம். திருமுருகாற்றுப்படை முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் வீடு திருச்செந்தூர். முதல் வீடு திருப்பரங்குன்றம், ரெண்டாம் வீடு திருச்செந்தூர். திருச்செந்தூரோட வேறு பெயர் என்ன? திருச்சீரலைவாய். சூரசம்ஹாரம் கொண்டாடப்படும் இடம். இதெல்லாமே திருச்செந்தூரோட வேறு பெயர். திருச்சீரலைவாய் சூரசம்ஹாரம் கொண்டாடப்படும் இடம். திருமுருகாற்றுப்படை.